இது Kinny AI News. இன்றைய முக்கிய செய்திகளுக்கு வரவேற்கின்றோம். நான் ரூபா.
காசாவில் உதவி பகிர்வதில் குழப்பம், நோர்வே அகதிகள் மன்றம் கடும் கண்டனம். காசாவில் உதவிப் பொருட்களை விநியோகிக்கும் இடங்களில் கடந்த சில நாட்களாக காணப்படும் குழப்பம் மற்றும் அராஜகமான சூழ்நிலைகள் குறித்து நோர்வே அகதிகள் மன்றம், நார்வீஜியன் ரெஃப்யூஜி கவுன்சில், கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஜோர்தான் தலைநகரான அம்மானிலிருந்து இந்த நிறுவனத்தின் தொடர்பு ஆலோசகர் ஷைனா லோ, ஷைனா லோ வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த குழப்பம் 100% கணிக்கத்தக்கது மற்றும் தடுக்கக்கூடியது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. காசாவில் உள்ள மக்கள் 20 மாதங்களுக்கும் மேலாக போர் மற்றும் பஞ்சத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். உணவு மற்றும் மருந்துகளுக்காக மக்கள் பல கிலோமீட்டர்கள் நடந்து வருகின்றனர். உதவி விநியோக இடங்களில் ஏற்படும் குழப்பத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் குறிப்பாக பாதிக்கப்படுகின்றனர். ஷைனா லோவின் கூற்றுப்படி, ஐநா மற்றும் மனிதாபிமான நிறுவனங்கள் ஒருங்கிணைக்கப்பட்ட முறையில் உதவிகளை வழங்க முடியும். ஆனால் தற்போதைய ஆட் ஹாக் தற்காலிக முறைகள் மக்களின் பாதுகாப்பு மற்றும் கண்ணியத்தை பறிக்கின்றன. உதவி விநியோக இடங்களின் பிரச்சினைகள். இஸ்ரேல் இராணுவம் வெளியேற்ற எச்சரிக்கை விடுத்த பகுதிகளில் உதவி விநியோக மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இது காசா மக்களை வலுக்கட்டாயமாக இடம்பெயரச் செய்யும் ஓர் இராணுவ மற்றும் அரசியல் நோக்கத்தை முன்னெடுப்பதாக நோர்வே அகதிகள் மன்றம் குற்றம் சாட்டுகிறது. மனிதாபிமான உதவிகள் மக்கள் தங்கியிருக்கும் இடங்களுக்கே சென்று வழங்கப்பட வேண்டும் என்பதே சர்வதேச நடைமுறை. உணவு பற்றாக்குறை. காசா முழுவதும் 20 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் உள்ளனர். ஆனால் புதிய காசா மனிதாபிமான அறக்கட்டளை, காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷன், வழங்கிய 18 லட்சம் உணவுப் பொட்டலங்கள் ஒரு நாளுக்கு ஒரு வேளை உணவுக்கும் போதாது. ஐநா மற்றும் பிற நிறுவனங்களின் கிடங்குகளில் 1,71,000 மெட்ரிக் டன் உணவுப் பொருட்கள் காத்திருக்கின்றன. ஆனால் இஸ்ரேல் அனுமதி இல்லாததால் அவை காசாவுக்குள் நுழைய முடியவில்லை. முடிவுரை: காசா மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய உதவிகள் சரியான முறையில் வழங்கப்பட வேண்டும். மனிதாபிமான நெருக்கடியை தீர்க்க உடனடியாக அனைத்து தடைகளும் நீக்கப்பட வேண்டும் என்று ஷைனாலோ தெரிவித்துள்ளார். மேலும் சமீபத்திய செய்திகளுக்கு எங்கள் சேனலுக்கு குழு சேரவும்.
இதுதான் இன்றைய முக்கிய உலகச் செய்திகள். இந்த செய்தி அறிக்கை இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி. உங்கள் செய்தி வாசிப்பாளர் ரூபா.